பாடி உங்களை அழைக்கிறோம். நாங்க அழைக்கல, இயேசு உங்களை அழைக்கிறார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் இயேசு உங்களை அழைக்கிறார். அவர் அன்பானவர், அவர் அழகானவர். அவரை போல அழகுள்ளவர் வேற யாருமே இந்த உலகத்துல இல்ல. அது மாத்திரமல்ல, அவர் ஆராதனைக்கு பாத்திரராய் இருக்கிறார். அவர் உங்களை அழைக்கிறார். நான் உன்னை நேசிக்கிறேன் மகளே மகனே என்று சொல்றார். நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, அவர் உன்னை நேசிக்கிறார் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளையே, பேசிக்கொண்டிருக்கிற அடிமையை குறிச்ச ஒரு 2 நிமிடம் பேசும்படியாக இருக்கிறார். நான் ஆர்சி பேக்ரவுண்டிலிருந்து ரட்சித்ததான கேரளா பகுதியில 5 குடும்பத்துல 4 பேரை பிறந்த பிறகு எங்க அம்மா 39 வயசு ஆகும் பொழுது மறுபடியும் கன்சீவ் ஆகி இந்த பிள்ளைய எப்படியாவது 39 வயசுல நான் எப்படி பெத்துடுவேன் அப்படின்னு ஒரு பயத்துல அழிக்க பார்த்தான். எதையோ செய்து பார்த்தோம். என் குடும்பத்துல எல்லாரும் நல்லா கலரா இருப்பேன், நான் மட்டும் கருப்பா இருக்க காரணம் என்ன தெரியுமா? ஏகப்பட்ட மெடிசன் எங்க அம்மா எடுத்தாங்க. அதோடைய சைடு எஃபெக்ட்ல தான் என் ஸ்கின் பிளாக் ஆகி போச்சு. அல்லேலூயா. இந்த நாட்களில அதெல்லாம் முடிஞ்சு சொல்ல போனா ரொம்ப நேரம் ஆகும். சுருக்கமா கர்த்தர் எனக்கு கொடுத்ததான விடுதலையை நான் மாத்திரம் நான் சொல்றேன். சென்னை பட்டணத்துக்கு வந்தோம். விஜய மருத்துவமனையில வேலைக்காக கடந்து சென்றோம். 1986ல திருமணம் நடந்தது. ஆனா பார்க்கும் பொழுது நல்லா இருந்தது, நல்ல மனிதனா இருந்தது. ஆனா கத்திரிக்காய் வெட்டினாதான் அதுக்குள்ள பூச்சி இருக்கா புழு இருக்குதுன்னு தெரியும். வாழ்க்கை தொடங்கினார். அப்பதான் தெரியுது என்னோட 10 வயசு பெரியவர், அது முழு குடியலன்னு அப்பதான் தெரியுது. அல்லேலூயா. ஆனாலும் சோர்ந்து போகல. மாதாவே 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 என்று பிடிச்ச. ஆனா நடுவுல எனக்குள்ள ஒரு கிரியை இருந்தது. அதாவது 10 வருஷம் செய்வன கிரியையில நான் பிடிப்பட்ட ஒரு பைத்தியமாய் இருந்த என்னை கர்த்தர் இன்னைக்கு இயேசுவுக்கு பைத்தியமாய் மாற்றினார். காரணம் என்ன தெரியுமா? முன்னோர்கள் செய்ததான சாபம். எங்க அப்பாவோட அப்பா ஒரு மந்திரவாதியா இருந்தான். அந்த மந்திரவாதியோட பேத்தியா இருந்த நானே அந்த சாபம் என்னை வந்து பிடித்தது. நான் 10 வருஷம் பைத்தியமாய் மாறினார். அது இந்த பைத்தியத்தை தான் கல்யாணம் ஆனது எங்க வீட்டுக்காருக்கும் தெரியல. ஒரு பைத்தியம் ஒரு குடிகாரனும் சேர்ந்தா எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனா என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தோம். அவர் எனக்கு பரிபூர்ண விடுதலை. 1997ல கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட அவருடைய ரத்தத்தாலே கழுகப்பட்டோம். ஆனா 1998ல கர்த்தர் அந்த பைத்தியத்திலிருந்து 20 ஆவி என்னிடத்திலிருந்து புறப்பட்டு போனோன்னு நானு அந்த பைத்தியம் தெருவு தெருவா பைத்தியமாய் அலைந்தது. மாச அமாவாசையானா யாரும் பார்க்க தேவையில்லை, காலண்டர் பார்க்க தேவையில்லை, என்ன பார்த்தா போதும், ஓ அமாவாசை சேஷ்டை வருது அப்படின்னு, அமாவாசை பைத்தியம் வருது அப்படின்னு எனக்கு ஒரு பேர் இருந்தது. ஆனா 1998ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நான் போய் தேடல, அவர் என்ன சந்திக்க வந்தாரு.
அருமையான தேவ பிள்ளையே, அதே போல உங்களையும் தேடி அந்த இயேசு வந்திருக்கிறார். அந்த நேரத்துல 10 மணிக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சோம், 2 மணி வரைக்கும் ஜெபிச்சோம். 20 ஆவி என்னிடத்திலிருந்து வெளியேறின உடனே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்து இப்ப இயேசுப்பாவுக்கு பைத்தியமாய் மாறினேன். அதனாலதான் என் பைத்தியம் போல இந்த தெருவில் நின்று கத்துறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஒருவேளை ஒரு பிசாசினால பிடிபட்டு இருக்கலாம், பில்லி சூனத்தினால, ஐயோ எனக்கு வருமானம் கொண்டு வரும், ஆனா வருமானம் இல்லையேன்னு நினைக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு விடுதலை வேணுமா? நான் சந்திச்ச இயேசுவை நீங்களும் சந்திப்போமானால் கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை கிடைத்து உங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை காணலாம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.